அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
இன்று என்ன நாள் தெரியுமா? இன்று காமராஜர் பிறந்த நாள்.
தமிழகத்தில் உள்ள அமைச்சர் என்றால் அது காமராஜர் என்று பலராலும் அறியப்பட்ட ஒன்று. கல்வி என்ற சொல்லை தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து கிராமங்களுக்கும் செல்வதற்கு வழிவகுத்தார். இவர் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று அழைக்கப்படுகின்றார். சிவானி, காமராஜருக்கு காமராஜர் என்று பெயர் எப்படி வந்தது தெரியுமா?
ஓ, தெரியுமே, இங்குள்ள அனைவருக்குமே தெரியுமே. இருந்தாலும் நான் உங்களிடம் சொல்கிறேன். குமாரசாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மையாருக்கு நீண்ட நாள் குழந்தை இல்லாமல் பிறந்தார் காமராஜர். மேலும் குமாரசாமி நாடார் தம்முடைய குலதெய்வமான காமாட்சி அம்மன் மூலம் இவர் பிறந்தார் என கருதி காமாட்சி என்று பெயர் சூட்டினார். ஆனால் அவரது தாயார் சிவகாமி அம்மையார் அவ்வாறு அழைக்காமல் ராஜா என்று அழைப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். இதனால் நாளடைவில் காமாட்சி என்ற பெயர் காமாட்சி பிளஸ் ராஜா காமராஜர் இரண்டு பெயர்களும் ஒன்று சேர்ந்து காமராஜர் என்று ஆனது. அனன்யா, காமராஜரை பற்றி மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது உனக்கு தெரியுமா?
ம், தெரியுமே. சொல்லவா உங்களுக்கு? சரி, சொல்கிறேன். காமராஜர் பயின்ற பள்ளியில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு பிரசாதம் வழங்கப்படும். பிரசாதம் வழங்கப்படும் போது மாணவர்கள் முண்டி எடுத்து கொண்டு சென்று பிரசாதத்தை ஒரு தடவைக்கு இரண்டு தடவையாக பெற்றுக்கொள்வார்கள். பிரசாதத்திற்காக அந்த மாதிரி முண்டி எடுத்துக்கொண்டு செல்வது காமராஜருக்கு பிடிக்கவில்லை. ஆகவே ஒரு மூலையில் ஒதுங்கி நின்றார். கடைசியாக மிச்சமிருந்த சாதத்தை வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்றார். எல்லாரும் நிறைய பிரசாதம் வாங்கி கொண்டு வரும்போது நீ மட்டும் ஏன் குறைவாக வாங்கி வந்தாய் என வீட்டில் உள்ளவர்கள் கேட்டனர். மற்ற மாணவர்களுடன் போட்டி போட்டுக்கொண்டு செல்வது எனக்கு விருப்பமில்லை. பள்ளியில் எல்லா மாணவர்களும் ஐந்து காசு வசூலளித்தார்கள். ஒரே மாதிரியாக பிரசாதம் வழங்கியிருக்க வேண்டும். அவ்வாறு செய்யாதது அவர்களின் தவறு என்றார் காமராசர். அரசியலை தவிர மற்ற சிக்கலான பிரச்சனைகளையும் அதை எதிர்க்கும் ஆற்றல் பெற்றவர் காமராசர். ஹரி, வேற நெகிழ்ச்சியான சம்பவம் ஏதாவது படித்ததுண்டா?
ஓ, படித்துள்ளேனே அனன்யா. மாணவராகி நமக்கு ஏற்ற ஒரு நிகழ்ச்சியை படித்துள்ளேன். உங்களுக்கு கூறுகிறேன், ஆவலுடன்
கேளுங்கள். ஒரு முறை நாகர்கோவிலில் காமராஜர் பிரச்சார பொதுக்கூட்டம் நடந்தது. கூட்டத்திற்கு சிறிது தாமதமாக வந்தார் காமராஜர். அக்கூட்டத்தில் ஏழாம் வகுப்பு படிக்கும் ஒரு மாணவன் வெள்ளை சட்டையுடன் பிரவுன் டிராயரும் ஸ்கூல் யூனிஃபார்ம் அணிந்து கொண்டு எதிர்கட்சியை பற்றி தாறுமாறாக பேசிக்கொண்டும் வீரவசனம் பேசிக்கொண்டும் இருந்தான். இதை பொதுமக்கள் கைத்தட்டி ரசித்துக் கொண்டிருந்தனர். பொதுக்கூட்டம் முடிவடைந்தவுடன் பொதுமக்களிடம் காமராஜர், இவன் அப்பன் யாரு? இருவரையும் வரச் சொல்லுங்கள் என்றார். இருவரும் வந்தனர். ஏலே, உன்னை அடிச்சே கொன்னுருவேன். உனக்கு என்னடா தெரியும் அரசியலை பத்தி? நீ படிக்கிறது ஏழாம் வகுப்பு. படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் போகாம நீ யார் உன்னை வர சொன்னா? உங்க அப்பா உனக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கானா? இல்ல வேற ஏதாவது வழி செஞ்சு வச்சிருக்கானா? இந்த மாதிரி வேற ஏதாவது கட்சி கூட்டத்துல இனி உன்னை பார்த்தேன் அடிச்சே கொன்னுருவேன், ஓடலே என்று விரட்டினால் அவர் கட்சிக்கு வாலாட்ட எந்த மனிதர்களும் கிடையாது. இதை அவர் நன்றாக பயன்படுத்தி இருக்கலாம். மாறாக அவன் தலையில் கிரீடம் வர வேண்டும். அவர் லைஃப் எதிர்காலம் என்ன ஆகும் என நினைக்கிறார். அவர் உள்ளத்தை பார்த்தீர்களா? காமராஜரின் லட்சியம் மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதே. இதனால் இந்நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம்.
இத்துடன் எங்கள் உரையை முடித்துக் கொள்கிறோம்.
இத்துடன் எங்கள் உரையை முடித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.